போன minivlog-ஓட கண்டினியூவேஷன் தான் இது. நாங்கள் அங்கே ஜூவெல்லாம் சுற்றி பார்த்ததுக்கு அப்புறமா ஏதாவது நல்ல பிரியாணி கடையாக கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி எல்லாம் கேட்டங்காட்டி பிரியாணி பாரடைஸ்க்கு இந்த ஷாப்க்கு தான் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா எங்கள் மாமா பசங்க வந்துட்டு இங்கே அடிக்கடி வந்துட்டு இருந்திருப்பாங்க போல மைசூருக்கு. ஸோ அங்கேருந்து எனக்கு ஆம்பியன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்மெல் மட்டும் கொஞ்சம் பர்ஃப்யூம் ஸ்மெல் ஜாஸ்தியாக இருந்தது, அது மட்டும் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. ரெண்டு பேர் மட்டன் பிரியாணி, ரெண்டு பேர் சிக்கன் பிரியாணி, ரெண்டு பேர் வெஜ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் கெபாப்னு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம ஊர்லலாம் வேற மாதிரி இருக்கும், இங்கே சில்லி சிக்கனே தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் கார்லிக் சிக்கன், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. எனக்கு தெரியல, ஒருவேளை நம்ம ஊரில் அப்படி டேஸ்ட்டாக சாப்பிட்டு அங்கே அப்படி தெரியுதா, இல்லை அங்கே அப்படி தான் இருக்குமா என்னன்னே. ஸோ வெஜ் கேட்டகரி கூட வெஜ்ஜை கூட நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு தான் ரொம்ப நல்லாவே இல்லை. ஏதோ குருமா வச்சு நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டோம், ஊற்றி பரட்டி சாப்பிட்டு. இவ்வளோ இப்படி நல்லா இல்லாததை விட இது நல்லா இல்லாததுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட two thousand six sixty rupees pay பண்ணிட்டு வந்தோம். அது ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது. ஓகே, முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மைசூர்னாலே வந்து மைசூர் பாக் வந்து ஃபேமஸ் ஆமா. ஏன்னா அங்கே தான் வந்து கண்டுபிடிச்சாங்க என்னமோ சொன்னாங்க. ஸோ அது எங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு போனோம். ஸ்ரீ குரு ஸ்வீட் மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப கூட்டம், நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. மைசூர் பாக்லேயே நிறைய ஃப்ளேவர்ஸும் இருந்துச்சு. காஜு பாதாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ளேவர்ஸ். அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். கால் கால் கிலோவில் கொஞ்சம் ப்ரைஸியாக தான் இருந்தது. பட் அந்த கடையில் நிறைய கூட்டம். இது முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் எந்த ஸ்பாட்க்கு போனோம் அப்படின்றது சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Stay tuned, bye.